பதினாலாம் தேதி டிஎல்ஆர்டி எட்டு மணி கெஸ்ஸிங் கொடுத்தல ஏ போர்டுக்கு ஒன்று பாஸ் ஆகிருக்கு. பிடிச்சிருந்தால் ஃபேஸ்புக் பேஜை டிஎல்ஆர்டி ஏபிசி நம்பர் போடுங்க, அது ஃபாலோ பண்ணிக்கங்க. டிஎல்ஆர்டி வீடியோவும் போட்டிருக்கேன். கேரளா லாட்ரி சேனலும் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிங்க. யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் இருக்குது, ஆல் போர்டு தனியாக சேனலும் இருக்குது. பதினஞ்சாந்தேதி கார்னியா அறுநூற்றி ஐம்பத்தெட்டு குழுக்கள்.
ரத்னாக்கா.
ஆல் போர்டுக்கு நாலு ஆறு கொடுத்துருக்கேன். ட்ரிபிள் ஃபைவ் வந்தோன்னா நாலு வரலாம், அப்படின்னா ஆறு வரலாம். சிங்கிளாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு ஆறு நாலு கொடுத்துருக்கேன். ட்ரா நம்பர் ஆறு இருக்குது, ரிப்பீட்டாக ஆறு வைக்கலாம், அப்படின்னா திருப்பி அஞ்சே கூட வைக்கலாம் ஏ போர்டுக்கு. பி போர்டுக்கு நாலு ஆறு ஒன்பது ஒன்பது பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் எட்டு இருக்குது, பி போர்டு ஒன்பதை கூட மாற்றி வைக்கலாம். சி போர்டுக்கு நாலு ஆறு ஏழு ஏழு பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் எட்டு இருக்குது, அதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ட்ரா நம்பரையும் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி ரெண்டு மெத்தடு கொடுத்துருக்கேன் நண்பா. அதில் பாருங்கள், உங்களுக்கு கெஸ்ஸிங் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. த்ரீ டிஜிட்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன், அது யாரும் அப்படியே வைக்காதீங்க, கண்டிப்பாக மிஸ் ஆகும். அதுலேருந்து உங்களோட கெஸ்ஸிங் கெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கன்ஃபார்மாக வர மாதிரி இருந்தால் சிங்கிளாக நம்பர் கொடுப்பேன். எனக்கு டவுட்டாக இருக்குது. இன்றைக்கி நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு வந்து அதனால தான் வீடியோ லேட்டாக போடுறேன். ஷிஃப்ட்டு மாறி மாறி போயிட்டுருக்கேன். பாக்ஸ் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் வச்சு பாருங்கள். எனக்கு வர மாதிரி காமிக்குது, வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. உங்களுடைய கெஸ்ஸிங் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.